அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. அதுக்கு முன்னாடி மே மாதத்திற்குண்டான வைகாசி தேய்பிறை பஞ்சமி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை மற்றும் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாட்கள்லையுமே இருக்குதுங்க. இந்த நாளில் எந்த மாதிரியெல்லாம் வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகார முறைகள் குறித்து தான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு எது வசதிப்படுதோ, எது செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதை செஞ்சு பலனடைங்க. ஆனால் மூணு வீடியோவையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டாக பரிகாரங்கள் செய்யும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறதில்ல எது எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சு பலனடைங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ரெண்டு நாட்கள்லையுமே நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இது மே மாதமாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து விடுமுறை நாட்களாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்முடைய சகோதரிகள் எல்லாம் அவங்கவுங்களுடைய சொந்த ஊருக்கு போகிறது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து செஞ்சிட்ருப்பீங்க. இன்னும் சில பேர்த்து வீட்டுக்கு அவங்களுடைய உறவினர்களெல்லாம் வந்து வந்திருப்பாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தேய்பிறை பஞ்சமி வழிபாடு நம்மளால் செய்ய முடியலையே, ஏன்னா உறவினர்களெல்லாம் இருக்கும்போது அவங்கள கவனிக்கிறதுக்கே நேரம் சரியாக போகுதே அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து வருத்தப்பட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஊரில் தான் இருக்கிறோம், இப்போ எங்கள் வீட்டில் இருந்தோம்னா அங்கே வந்துட்டு அம்மனுடைய படமும் சிலையும் வச்சுருப்போம், முறைப்படி வந்து வழிபாடு செய்வோம். இப்போ ஊரில் இருக்கிறதுனால எங்களால் வந்து சரியான முறையில் வழிபாடே செய்ய முடியாது. நாங்கள் வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி மிஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நாங்களும் செஞ்சு பலன் அடைகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்காகவும் தான் இந்த பதிவு. ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லா நாளும் ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? சிலதெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு தான் இருக்கணும். இப்போது அன்னை வந்து நம்ம விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. நீங்கள் ஒரு தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யலைனாலும் அவங்க ஒன்றும் கோபம் கொள்ள போகிறது கிடையாது. அதனால இந்த மாதத்தை வந்து நீங்கள் குழந்தைகளுக்காகவும் உறவினர்களுக்காகவும் தாராளமாக வந்துட்டு செலவு செய்யுங்க, ஒன்றும் தவறில்லை. இருந்தாலும் உங்களுடைய மன திருப்திக்காக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னாவே போதும். என்ன காரணத்திற்காக நீங்கள் இது வரைக்கும் பஞ்சமி வழிபாடு செஞ்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு உடனேவே நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த மந்திரத்தினுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நம்முடைய கர்ம வினை அப்படிங்கிறது வந்து குறைய தொடங்கும். இப்போ நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கிற கடனாகட்டும், நோயாகட்டும், கவலைகளாகட்டும், ஒரு நிம்மதி இல்லாத சூழலாகட்டும், இது எல்லாத்திற்குமே காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினைகள் தான். நம்ம பூர்வ ஜென்மத்தில் என்னென்ன பாவங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்மளுக்கு வந்து இப்போது தெரிய போகிறது கிடையாது. இருந்தாலும் ஏதேனும் ஒரு கணக்குப்படி தான் இப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கிற இன்ப துன்பம் எல்லாமே வந்து அமைஞ்சு வருது. இப்போ கிடைச்சிருக்கிற இந்த மனித பிறவியால் மட்டும்தான் நம்ம சில பூஜைகளையும் வழிபாடுகளையும் மந்திரங்களையும் சொல்லி நம்முடைய கர்ம வினைகளை முற்றிலுமாக வந்து நீக்க முடியும். அடுத்த பிறவி எடுக்காமையே இருக்க முடியும். அப்படியே எடுத்தாலும் ஒரு நிம்மதியான நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய பிறவியாக வந்து எடுக்க முடியும். நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் செஞ்சும் எங்களுக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் பார்த்திங்கன்னா இந்த கர்ம வினைகள் தான். அதுக்காக நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் எல்லாம் வீண் போகுது அப்படின்னு சொல்ல வரல. நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் போடுறீங்க பாருங்கள், அந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே சேர சேர உங்களுக்கு என்ன கர்ம வினைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது பாருங்க. அந்த சமயத்தில் நீங்கள் செஞ்ச அந்த வழிபாடுகளும் பரிகாரங்களும் உங்களை அப்படியே டக்குன்னு வந்துட்டு மேலே தூக்கி விட்டுரும். ஒரு சூரியனை கண்ட பனி போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து மறைஞ்சிடும். அதனால தான் நான் வந்து எந்த காரணத்திற்காகவும் சில வழிபாட்டுகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் விடாமல் தொடர்ந்து செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைத்தே தீரும் அப்படின்னு நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, இப்படி பொல்லாத கர்ம வினையை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்வதன் மூலமாக கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். இதில் உங்களுக்கு சந்தேகமே வந்து வேண்டாம். சரி, இதை மந்திரம்னு சொல்கிறோமே, யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் இந்த பஞ்சமி நாள்லேயே தான் சொல்லணும் அப்படின்ட்டுலாம் எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. நீங்கள் தினந்தோறுமுமே சொல்லலாம். இருந்தாலும் இதை பஞ்சமி திதியில் தொடங்குறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். யாரெல்லாம் இதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற எல்லாருமே, அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இதுக்கான ரூல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய உடல் தூய்மை அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். இப்போ வந்து நீங்கள் வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. மற்றபடி பீரியட்ஸ் டைமில் கூட நீங்கள் இதை வந்து சொல்லிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மேலும் இந்த பிறப்பு தீட்டில் சிக்கியிருக்கோம், இறப்பு தீட்டில் சிக்கியிருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுவும் ஒன்றுமே தடை கிடையாது. இதுக்கு ஒன்றே ஒன்று, அசைவம் சாப்பிட்ட அன்னைக்கு இதை வந்து நீங்கள் சொல்லாமல் இருக்கணும், அது ஒன்று தான். மேலும் இதை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்தே தான் சொல்லணும், பூஜை அறையில் உட்காந்தே தான் சொல்லணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நீங்கள் விடுமுறைக்காக ஊரில் தானே இருக்கீங்க, இங்கிருந்தே கூட நீங்கள் வந்துட்டு தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். தினமுமே தொடர்ந்து சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இன்னும் பெஸ்ட்டான டைமுன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த நேரத்தை தவற விட்டவங்க மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்கு இடையே உள்ள நேரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு மதியம் வந்து டைம் கிடைக்குது, இல்லை நான் வீட்டில் தனிமையாக தான் இருக்கிறேன், என்னுடைய கணவர் குழந்தைங்களாம் வந்துட்டு வெளியில் போயிடுவாங்க, நான் வீட்டில் அமைதியான ஒரு சூழலில் தான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். பதினோரு முறைன்னு நான் சொன்னதுக்காக அவ்வளவு முறை மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்ட்டு கேட்காதீங்க. இந்த மந்திரத்தை எவ்வளவு முறை உச்சரிக்கிறீங்களோ அவ்வளவு பலன் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். நான் சொன்னது மினிமமாக ஒரு பதினோரு முறை சொன்னீங்கன்னா போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடு பரிகாரங்கள் உங்களால் செய்ய முடிஞ்சாலும் சரி, செய்ய முடியாவிட்டாலும் சரி, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் நான் இப்போ ஊரில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், அம்மாவுடைய ஊரில் இருக்கிறேன், குழந்தைங்களோட வெளியில் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆகட்டும், மனசுக்குள்ளாரையாவது இந்த மந்திரத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லிடுங்க. நிறைய டைம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் தினமுமே ஒரு நூற்றி எட்டு முறை எழுதுவது அப்படிங்கிறது கூட அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். என்னோட உச்சரிப்பு புரியல அப்படின்னா நீங்கள் அதில் கூட பார்த்துக்கோங்க. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வராக வதனாயை நமக, ஓம் வராக வதனாயை நமக, ஓம் வராக வதனாயை நமக. இந்த மந்திரத்தை குறித்து ஏற்கனவே நான் போன வருடமே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் நாங்கள் ஊரில் இருக்கிறோம், எங்களுக்கு பலன் கிடைக்கணும், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதை விட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து என்னால் சொல்லவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தாராளமாக வந்து சொல்ல முடியும். இந்த பஞ்சமிக்கு உண்டான பலனையும் உங்களால் பெற முடியும். உங்களுடைய கர்ம வினைகளையும் நீக்கி உங்களுக்கான நல்ல பலன்களையும் அனுபவிக்க முடியும். அதனால் எல்லாருமே வழிபாடு செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் இந்த மந்திரத்தையாவது சொல்லி பலனடையுங்க. தினந்தோறுமே சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய விருப்பப்படி உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.